என்ன மாமா இதுலயே இருந்துட்டியே? ஒரு சேரை தூக்கிட்டு வந்து போட்டு அதுல இருக்கலாம்ல.
புல் தரதானே இருந்துட்டு போது விடு. நல்லா புசு புசுன்னு உட்காரத்துக்கு நல்ல பஞ்சு கணக்காக தான் இருக்கு.
உங்களுக்கு புள்ள தலையில உட்காரத்துக்கு நல்லா சுகமா தான் இருக்கும். யாரு இல்லைன்னு பக்கத்துல புழுதி மண்ணு கிடக்கல, அது வேஸ்டில் அப்பிக்கிச்சுன்னா அப்புறம் துவைக்கும் போது சிரமப்பட வேண்டியிருக்கும்ல.
உன் சேலை முத கூட நான் தானே தைக்கேன், எனக்கு தானே சிரமமா இருக்கும், நான் பார்த்துக்கிட்டேன்.
ஐயோ, இந்த போட்டோலாம் பார்க்கறதுக்கு எம்பிட்டு அழகா இருக்கு தெரியுமா? ஏய் எப்படி எடுத்த? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை பாத்தியா? சொல்லியிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பல்ல. என்ன இத மாதிரி அழகழகா விதவிதமா போட்டோ எடுத்திருக்கலாம்ல. நீ தூங்கிட்ட, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஏய் அதுக்குன்னு அப்படியே விட்டுட்டு போயிருவியா? எழுப்பி கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. ஆ, ஆசை தோசை அப்பள வடை. இது நான் என் ஃப்ரெண்ட்ஸுகளோட போகும்போது எடுத்தது. அவங்க கூட உன்னை போய் எப்படி கூட்டிட்டு போக முடியும்? ஏய் என்னடி, போன வாரம் மட்டும் என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்னு சொல்லி உன்னை கூட்டு போனல, பிரியாணியை வந்து நல்லா நக்கு நக்கு நக்கி தின்னல. அப்பா மட்டும் அது என் ஃப்ரெண்டு என் கூட வரக்கூடாதுன்னு உனக்கு தோணல. ஆனா இப்ப மட்டும் ஏன்டி இப்படி சொல்ற? அது பிரியாணி ஃப்ரீயா வருது. இது நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியில போகும்போது எடுத்தது. ஹோட்டலுக்கு போனா எவ்வளவு செலவாகும், அதெல்லாம் யாரு கொடுப்பா? உனக்கு உனக்கு மட்டும் நீ தானே கொடுத்த. அதே மாதிரி அப்பாட்ட சொல்லி தான் எனக்கும் தந்திருப்பாவல்ல. ஏய் ப்ளீஸ் டி, நானா இப்ப போய் இதை மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டு வரேன். என்ன இதை மாதிரி போட்டோ எடுக்கிறியா? வாயை பொழந்துட்டு இரு, வேற வேலை இல்ல. என்னது போனை குடுறி முதல்ல. ஏய் இது அப்பா போனு, அதான் கொடுங்க. அப்பா போனுனா நம்ம ரெண்டு பேருக்கும் சொந்தம் தானே. என்கிட்ட குடு முதல்ல. நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, இந்த போட்டோலாம் டெலீட் பண்ணுவேன், அதுக்காண்டி தானே கேட்க. ஆமா, என்ன போட்டோ எடுக்க முடியாதுன்னு சொன்னல, பிறகு உன் போட்டோ மட்டும் எதுக்கு இதுல இருக்கணும்? குடு முதல்ல போனை. கொடுக்க முடியாது. குடுன்னு முடியாதுன்னு. மாமா இப்படி சைடு கேப்ல என் காலை வாடுறீங்க பாத்தீங்களா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரி விடு, இப்போ என்ன என்ன இருந்தாலும் உண்மை தானே. சரி, எனக்கு ரொம்ப அசதியாக இருக்குமா, உள்ளே போய் குடிக்க ஏதாச்சும் கொண்டு வரியா?
மாமா நீங்க எந்த லோகத்துல இருக்கீங்க? அத்தை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காவல்ல.
ஆமாம் என்ன? சரி, நானே போய் அப்போ குடிக்க.
மாமா மாமா எனக்கு காஃபி குடிக்கணும் போல இருக்கு.
என்னம்மா?
எனக்கு சேர்ந்தாப்புல ஒரு டம்ளர் காஃபி போட்டு கொண்டாரியலா?
அவ்வளோதானே? சரி, பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் வேணுமான்னு கேளு, சேர்த்து கொண்டு வரேன்.
ஏய் என்னடி நடக்குதுங்க? பாருமா, போனை கொடுக்க மாட்டேங்கிறா. அவ மட்டுமே என் நேரமும் கையில வச்சுக்கிட்டு இருக்கா. ஏண்டி அவளுக்கும் செத்த நேரம் கொடுக்க வேண்டியதானே? போன் என்ன உனக்கு மட்டுமா வாங்கி கொடுத்திருக்கு? ரெண்டு பேரும் யூஸ் பண்ணணும்னு சொல்லி தானே அப்பா வாங்கி தந்தாவ. ஆ அஸ்கு புஸ்கு, அவ என் போட்டோலாம் டெலீட் பண்றதுக்காக கேக்குறா. ஒவ்வொரு போட்டோவும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்தேன் தெரியுமா? ஏண்டி ஏன்? அவ மட்டும் அழகழகா போட்டோ எடுத்து வச்சிருக்கா. என்ன ஒரு ரெண்டு போட்டோ எடுனா முடியாதுங்கறா. அது மட்டும் என்னவா? பாத்தியா ஐயா, ஊமா குசும்பு வேலை தானே பார்த்து வச்சிருக்க நீனு, எதுக்குடி எடுக்க முடியாதுன்னு? அது சின்ன பிள்ளை தானே, உன் போட்டோ எடுக்கிற மாதிரி அதுக்கும் ஆசையா இருக்கும்ல, அவளையும் ஒரு ரெண்டு போட்டோ எடுத்து வச்சா என்ன?
இது என்ன என்ன நானா எடுத்தேன்? என் ஃப்ரெண்ட்ஸுங்க தானே எடுத்தாங்க.
உன்னால ஒன்னு போட்டோ எடுக்க முடியாதுன்னு நல்லா தெரியுதுல, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க தானே உன்னை எடுத்தாங்க, அதே மாதிரி அவளை அவளால போட்டோ எடுத்துக்க முடியாதுல, அப்ப நீ தானே எடுத்து விடணும். சின்ன பிள்ளைன்னா எங்கேயும் வெளியில அனுப்புறதுல போறதில்ல வர்றதில்ல. ஆனா நீ பெரிய பிள்ளை இந்த இஷ்டத்துக்கு ஊர் சுத்திட்டு வர, அதனால உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அவளுக்கு ஃப்ரெண்டாவும் நீ தானே இருந்து போட்டோலாம் எடுத்து கொடுக்கணும்.
சரி இப்போ என்ன, அவளை ஃபோட்டோ எடுக்கணும் அவ்வளோ தானே, குளிச்சதுக்கு அப்புறம் எடுக்கிறேன் போதுமா?
ஓவரா ஆடாத. என்னடி சரியா? ம் எனக்கு நம்பிக்கை இல்ல, இருந்தாலும் நீ சொல்றியேன்னு போனா போதுன்னு அமைதியா போறேன். ரொம்ப பெருந்தன்மை உனக்கு.
வீட்டில் இருந்தா தாய் மகள்கள் அடிக்கிற கூத்த பார்க்கறதுல நேரம் போறதே தெரிய மாட்டேங்கி. சரி அவளுக்கு ஏதாவது வேணுமான்னு கேளுன்னு சொன்னேன்.
உங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம், ஏற்கனவே கொழுப்பு ஓவரா ஏறி போய் கிடக்கு, இதுல காப்பி தண்ணி ஏதாவது குடிச்சாலும்னா ரொம்ப தலைகள் புரியாம ஆட ஆரம்பிச்சிருவாள்வ.
அவளுங்க ஆடுறாங்களோ இல்லையோ, நீ தாமா ரொம்ப ஓவரா பரதநாட்டியம் ஆடிட்டு கிடக்க.
கேட்டீங்களா? வயிற்றுக்குள்ள இருந்து விழும்போது என்னவோ போனோட விழுந்த மாதிரிதான் ஓயாம போனும் கையுமா உட்காந்துருக்கல. உங்களுக்கு தொடர்ந்து பார்க்க பார்க்க கடுப்பாகல?
பார்க்க பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் பார்க்கணும் போல இருக்கு.
ஆ இருக்கும் இருக்கும். புக் எடுத்து படிக்கும் போது இத மாதிரி இருக்கா? கொஞ்ச நேரம் படிக்கிறதுக்குள்ள எனக்கு உறக்கம் வருதுன்னு கண்ணை கசக்கிக்கிட்டு போய் படுக்க மட்டும் தெரியுதுல்ல. ஓயாம செல்லே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சிட போகுது, பாத்துக்கிடுங்க. ஏண்டி நீ எதுக்குடி ஆடிட்டு கிடக்குற? உனக்கு தான் ஒரு டப்பா செல்ல வாங்கி கொடுத்துருக்காங்களே, அதை வச்சு கொஞ்ச நேரம் பாரு, அக்கா பார்த்துட்டு பிறகு தருவா. உன்னதான் போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டால. என்ன இன்னுமா இங்கே நின்னு என் முகத்தையே ஊத்து ஊத்து பார்த்துட்டு இருக்கீங்க? காப்பி கேட்டு எண்பட்டு நேரம் ஆச்சு. அது அந்த பயம் இருக்கட்டும், பாப்பானா கொக்கானா. இதே மாதிரி செல்ல ஊத்து ஊத்து பார்த்துட்டு கிடந்தேன்னு வையேன், கூடிய சீக்கிரம் ரெண்டு பேருக்கும் கண்ணாடி மாட்டிட வேண்டியதுதான். அப்புறம் பாக்குறவங்க எல்லாம் சோடா பட்டி சோடா பட்டின்னு உங்களை கூப்பிட போறாங்க. அப்ப தெரிய போகுது அதோட கஷ்டம் என்னன்னு. இப்பதானே தெரியுது ஏன் தலை வலிக்குது தலை வலிக்குதுன்னு சொல்றீன்னு. இப்படி என் நேரமும் செல்லே பார்த்துட்டு கிடந்தா கண்ணு எரிச்சல், கண்ணு வலி, அடுத்தது தலைவலி தான் வந்து சேரும்.
சரிம்மா இன்னைக்கு லீவு தானே, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வச்சிடுறோம் போதுமா?
என்னமோ ஒண்ணு பண்ணி தொலைங்க. சொன்னா நீங்க என்ன கேட்கவா போறீங்க? செல்லு பாக்குற இந்த ஆர்வத்தை படிக்கிறதுல காமிச்சா மார்க்காவது கூட கொஞ்சம் எடுக்கலாம். பேப்பர் வரும்போதும் கண்ணை கசக்கிக்கிட்டு என்னவோ நல்ல பிள்ளைங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு, எம்மா நாங்க எதிர்பார்த்த மாதிரி மார்க் வரலம்மா, சரி நீ ஒன்னும் கவலைப்படாத, அடுத்த வாட்டி பாத்துக்கலான்னு என்ன சமாளிக்க வேண்டியது.
சரி சரி உன் கோவத்தை மூட்டை கட்டி வை. இன்னேரு இங்க வா, காப்பி குடி.
ஒரு வார்த்தை கூட சொன்ன பேச்சு கேட்க மாட்டாளுங்க மாமா. அதை நினைக்க நினைக்க தான் ஆத்திர ஆத்திரமா வருது.
சரி சின்ன பிள்ளைகள் தானே, போக போக எல்லாம் சரியாயிரும். நீ எதுக்கு அவள்கிட்ட கடந்து கத்திக்கிட்டு உன் ஆவியை போக்கிக்கிட்டு? ஏமா இப்படி என்னை பார்த்தா உனக்கு கொஞ்சம் கூட பாவமா இல்லையா? இதுக்கு முன்ன இருந்த முகரக்கட்டியே நல்லா தான் இருந்துச்சு.
சுந்தரு, டேய் சுந்தரு, எங்களை கிடக்க? அடே போச்சு போ, ஏன்டா இப்படி நடக்குதுன்னே தெரியல. இந்த கடவுளுக்கு நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா பொறுக்க மாட்டேங்குது. ஆப்பு நமக்கு மாமியார் ரூபத்துல தேடி வருது. அடே எங்கடா கிடக்க? இம்புட்டு நேரமா கரடியா கத்திட்டு கிடக்க, சத்தமும் தர மாட்டேங்க, ஆளும் வர மாட்டேங்க. ஆமா, அத்தை குரலை கேட்கும் போது ஏதோ பிரச்சனை போல இருக்கே, எந்த ஏழ்றைய கூப்பிட்டு வந்திருக்காவுன்னு தெரிய மாட்டேங்க.
சரி, நீ இதுல ஒரு கடையில இருந்து காப்பியை குடி, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம் மாமா, அத்தை சத்தத்தை பார்த்தா ரொம்ப கோவமா இருப்பாங்க போல இருக்கு. நானும் வேணா வரவா?
எதுக்கு இன்னும் கோவத்தை தைய தக்க தைய தக்கன்னு குதிக்கிறதுக்கா? இந்த வீடு தாங்காதுமா, வேண்டாமா.
உங்களை மட்டும் தனியா அனுப்ப பயமா இருக்குங்க.
போதுமா, உன் நடிப்புமா.
எப்படி மாமா கண்டுபிடிச்சீங்க நான் நடிக்கிறேன்னு?
எனக்கு தெரியாது உன்னை பத்தி. நானும் உன் கூட இத்தனை வருஷமா குப்பா கட்டியிருக்கேன்ல, இது கூட தெரியலனா எப்படி? நீயாவது அக்கறையா என் கூட வர்றதாவது. உனக்கு அம்மா எதுக்கு கோவமா வந்திருக்கா, என்ன குண்டை தூக்கி தலையில போட போறான்னு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். இல்லைன்னா உன் மண்டையை ரெண்டா வெடிச்சிடும். அதுக்கு தானே இந்த பிளானு. பாசன்ற பேர்ல நல்லா சூப்பரா வேஷம் போடுறமா.
அடே
அலற ஆரம்பிச்சிட்டா. சரி போய் நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
மாமா, உங்களுக்கு தெரியாதுன்னு ஒண்ணும் இல்ல, அத்தை ரொம்ப கோவத்துல வந்திருக்காங்கன்னு நினைக்கேன். அதனால அவைய பேசும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கோவப்படாம பொறுமையா பக்குவமா அவங்க கிட்ட பேசுங்க. என்ன இன்னைக்கு சண்டை மட்டும் எதுக்காகவும் போட்டாதீங்க மாமா. மாமா சீக்கிரம் போங்க மாமா, அடுத்த வார்த்தை பேச முடியும் அங்க இருங்க. அத்தை உங்களை தான் தேடுறாங்க. அடியை குண்டச்சி, என் மவன் என்ன உன் முந்தானுக்குள்ளே முடிஞ்சு வச்சிட்டியா? அவனை அனுப்ப மனசு இல்லையா உனக்கு? ஆமா மாமா, அத்தை உங்களை தான் தேடுறாங்க, போங்க. அடுத்த வார்த்தை பேசுறதுக்கு முந்தி நீங்க அங்க இருக்கணும். சின்ன பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு அவைய காதுல விழுந்துச்சுன்னா என்ன நினைப்பாவ? இந்த அத்தைக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை.
என்னாச்சு, எதுக்கு இப்படி கடந்து அலறிட்டு கிடக்குற?
என்ன ஆச்சா, இதுக்கு மேல வேற என்ன ஆகணும்? போதுமே உனக்கு. அடுத்தது எங்ககிட்ட வம்பு சண்டை இழுக்கணும் அதானே? இந்தா வா, பேசாம இந்த செல்லை பிடிச்சிட்டு ஒரு கடையில உட்காரு, அப்பதான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். சீ, கடைசியில இந்த பிள்ளைங்க கூட நம்ம காலை வாழுதுப்பா. எவ்வளவு அசிங்கமா போச்சு நமக்கு. அவ்வளவா நம்ம கேவலப்பட்டு போய் கிடக்கோம். நாம யதார்த்தமா திரும்பினா இவங்க பதார்த்தமாக்கிடுவானுங்க போல இருக்க. இந்த செல்லு படுத்திய பாடு இருக்கே. இலை எடுபட்ட பையில உள்ள அப்படி என்னல கழட்டிட்டு கிடந்த? பொண்டாட்டி முந்தனை பிடிச்சிட்டு முட்டுட்டு கிடந்தியோ? கூமுட்ட பையில எம்புட்டு நேரமா கத்திட்டு கிடக்க, உன் காதுலயே விழல.
எதுக்கு இப்படி அறுத்து கழிச்சிட்டு இருக்க? அப்படி என்னாச்சு? குடியா முழுக போயிடுச்சு.
ஆமா, அது ஒண்ணுதான் இங்க குறை. இல்லை, ஆம்பளையா லட்சணமா வெளி வேலைக்கு போவியா? அதை விட்டுட்டு இப்படி வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குற, உனக்கு வெக்கமா இல்ல? வெளியில அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்தாதான் ஊர் உலகத்துல என்ன நடக்குது, நாட்டு நடப்புலாம் என்ன சங்கதின்னு தெரியும். இல்லாட்டி உன் காலுக்கு கீழே எவனாவது குழி வெட்டி உன்னை அதுல முக்கி புதைச்சா கூட உனக்கு ஒரு சங்கதியும் தெரியாது.
நல்ல நல்லதுமா கிளம்பியுமா என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க நீனு? உனக்கு கொஞ்சம் கூட மண்டையில அறிவுன்றதே இல்லல.
உனக்கு இருக்கா முதல்ல? இல்ல தெரியாம தான் கேட்க. உனக்கு இருக்காங்க, உனக்கு இருந்தா நான் ஏன் இப்படி கேட்க போறேன்?
இப்படி நீ கோவப்பட்டு பொங்கி வர அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை தான் ஆச்சு?
இப்படிதான்ல கேட்பேன். எனக்கு தெரியும் உன்னை பத்தி நல்லா. தெம்மாங்கு மாதிரி இருந்தா எவனாச்சும் உன்னை ஏறி மேய்ச்சிட்டு போய்கிட்டே இருப்பானுவ. எனவே நீயும் உன் பொண்டாட்டியும் ஜோடி போட்டு ஒன்னா உக்காந்து ஒன்னு கூட்டல் ஒன்னு ரெண்டு, ரெண்டு கூட்டல் ரெண்டு நாலு, நாலு நாலு எட்டு அப்படின்னு கணக்கு பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான்.
பரவாயில்லையே கள்ளி, சின்ன வயசுல படிச்செல்லாம் நல்லா நினப்பு வச்சிருக்க போல இருக்கு. கணக்கெல்லாம் நல்லா நினப்பு வச்சு சரியா சொல்றியே.
விளக்கு மாதிரி பிஞ்சிரும் மவனை. கிண்டல் அடிக்கிற நேரமா இது? நேரங்காலம்னு ஒண்ணு வேண்டாம். என் நேரமும் உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து கேலியும் கூத்தும் கும்மாளமா இருந்தா இப்படிதான் உன் புத்தி போகும். வெளியில போயிட்டு வந்த ஒருத்தி இப்படி கோவமா வந்து கொந்தளிக்கிறாளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்பன்ற அறிவெல்லாம் சுத்தமா இல்ல. அதான் சொன்னோம்ல, என்ன வேலையில நீ தாலி கட்டி அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியோ அதோட உன் மண்டையில இருக்க அறிவு மொத்தமும் மழுங்கி நீ மங்கட்டியா போயிட்ட. அதான் இப்படி கூறு கட்டத்தனமா நடந்துட்டு இருக்க. அம்மாக்கு நல்லா டோஸ் சொல்லுதாங்க. ஏண்டி அப்பா தானே திட்டிட்டு கிடக்காவ? சாடமாடியே அம்மாக்கு ஏச்சும் பேச்ச விடுது. நீ பேசாம இரு. இருக்கிற கோவத்துல அம்மா உன்னை பொழந்து கட்டிடுவான். என்னத்துக்கு இந்த கிழவிக்கு இப்படி பவர் வந்து கொண்டாடி தொலையுது? ஏன் கோசனம் பேசிட்டு கிடக்கு? ஏய் பாட்டி ரொம்ப சூடா வந்திருக்கும் போலடி. இப்ப நம்ம கிளம்புனா சரியா இருக்கும் டி. அப்ப நம்ம இப்ப கம்பியை நீட்டிடலான்றியா? ஆமா, அங்க தலைய கொஞ்சம் நீட்டி பாரு, ரெண்டு குச்சி வச்சிருக்கல, அது யாருக்குன்னு நினைக்கிற? ஏ இப்ப பாட்டி கந்த மணி கேசிட்டு கிடக்காவல, இந்த ஜோர்ல நம்ம அம்மா நம்மள கவனிக்க மாட்டா. வா எஸ்கேப் ஆயிடலாம். அடியே எப்பவாவது வெளியில காலை வச்சிடலாம் மவளை ஞாபகம் இருக்கட்டும். தரவு கட்டைகளுக்கு பதிலா உங்க காலுகளை எரிஞ்சிட்டு கிடக்கும், பரவாயில்லையா? அம்மா நானே மழையில அம்பிட்டு வர நனைஞ்சு போச்சே, என்னடா செய்யறதுன்னு தலையை பெச்சிட்டு நிக்கேன். நீங்களும் அதுக்கு தோதா வந்து சிக்கிட்டியே. சரி நம்ம காட்டுல இன்னைக்கு அடமழை தான். அம்மா அம்மா அங்க பாரு, மாமியா கறிக்கு வேற வேலையே இல்ல. இங்க இருக்கும்போது எட்டு வரைக்கும் கேக்குற மாதிரி தொண்டை நீட்டிட்டு கிடந்தா. பிள்ளைங்க காலையில விழுமே அதுங்க என்ன நினைக்குமே நானே கவலைப்பட்டுட்டு கிடந்தேன். இதுவா பேசுறன்றது நம்ம அக்கறதுலே கிடையாது. இதுல இங்கிட்டு வேற வந்து நிக்கிது. ஏதாவது வாயை திறக்கட்டும், கிளவி வாயில எடுத்து கொள்ளு கட்டி சொருவிடுறேன் பாரு. என்ன மாமா என்னாச்சு?
அங்க திரும்பி பாரு.
அத்தை எங்க போறாவ? அட பூமாரி, பெரியம்மா, தங்க பிள்ளை, பெரியம்மா, பூமாரி, அப்பா ப்ரோக்ராம் கேன்சல். அதெல்லாம் முடியாது. பூமாரி கூட சேர்ந்து நானும் போட்டோ எடுப்பேன். அப்ப நம்ம மூணு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுப்போமா? ஏய் நிஜமாவா? Okay done. வாமா இங்க பெருமாட்டேன். நான் பாட்டி கூட தான் இருப்பேன். அட பாருடா, இத நல்ல மாற்றமா இருக்கு. அடியே பிள்ளைய கொஞ்சம் இதெல்லாம் அப்புறம் கொஞ்சிக்கலாம். முதல்ல இது எதை தின்னுச்சா என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியல. கேட்டு ஒரு வா சோறு ஊட்டுற வழிய பாரு. அத்தை. ஐயோ சரி இரு, நானே போய் ஏதாச்சும் கொண்டு வாரேன்.
குட்டி பிள்ளை எப்படிடா பாட்டி கூட வந்த?
பெரியப்பா அது ஒரு பெரிய கதை.
போச்சு. ஆத்தாக்காரி ரொம்ப இவன் அவளுக்கும் மேல இருப்பா போல இருக்க. பெரிய கதைன்னு இழுக்கிறதுல ஜோலி முடிஞ்சு. என்ன செல்ல ஓரமா தூக்கி போட்டுட்டு பூமாரி கூட விளையாடணும் அதானே? நல்லா விளைஞ்சு போய் கிடக்கல்வ. நம்ம பார்வையிலே நாம என்ன சொல்ல வரோன்றத நல்லா புரிஞ்சிருக்கு. ஆமா, நீ எதுவும் முழுகி இருக்க மாட்டல்ல? இல்லத்த, இப்பதான் காஃபி குடிச்சேன்.
முறைக்காத, நான் தான் கொடுத்தேன்.
நீ அறிவு கட்டவல, நேர நேரத்துக்கு சோறு திங்க வேண்டியதுதானே? அது வயிறா இல்ல வாட்டர் குடோனா? இங்க மாச்ச பிடிச்சி ஓயாம காப்பி காப்பி பண்றது. பரவ என்னடி பசி இருக்கும்? சோறு தண்ணி ஒழுங்கா எடுக்காம தான் நீ இப்படி விரிஞ்சுக்கிட்டு போற. நல்லது சொல்றேன்னு காலை வாடுறாங்க. சிரிக்காத, அடி உழும். இல்லத்த பசிக்கல. என்னது பசிக்கல? பாக்கலன்னா கொழுக்கட்டையா முழுங்கி வச்சிருக்க? பிள்ளைங்க கிட்ட அலர்வல அந்த மாதிரி அலறு ஒன்னும் காதுல விழுந்து தொலைக்க மாட்டீங்க.
அம்மா, அவளுக்கு பசிக்கலையாமா?
தனியா திங்க சோம்பேறித்தனை பட்டுக்கிட்டு தான் பசிக்கலன்னு ஒரு சாக்கு போக்கு சொல்லி தலையறா. சரி, என்னமோ ஒண்ணு பண்ணி தொலை. இங்கே இரு, இந்த பிள்ளைக்கு ஒரு வா ஊட்டி விட்டுட்டு நீயும் ரெண்டு வா உன் வாக்குல கொட்டிக்க. ஒழுங்கா நீயும் சாப்பிடுமா, பசிக்குமேன்னு சொன்ன என்னட்டி வாக்குல கொட்டிக்கங்குது பாரு. அதான் மாமியார் குசும்பு.
அம்மா அம்மா எங்க போற?
பழைய கணக்கு ஒண்ணு தீர்க்க வேண்டி கிடக்கு, அதை முடிச்சு வச்சுட்டு வர போறேன். பாட்டி அம்மாவை அடிக்க போறாங்களா? என்ன மாமா இந்த பிள்ளை இப்படி சொல்லுது?
அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. எம்மா எம்மா இங்க வாமா.
என்னல?
எம்மா ஆத்திரப்படாதம்மா, ஏதா இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம்.
இதுக்கு மேல இன்னும் என்னல பொறுமை வேண்டி கிடக்கு? என்ன கண்டு பயந்து நடுங்கி ஒடுங்கினவங்களா இன்னைக்கு என்ன பார்த்து கை கொட்டி சிரிக்கிற அளவுக்கு என் நிலைமை தரம் தாழ்ந்து போச்சு.
முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா, அதுக்கு பிறகு பேசிக்கலாம்.
இதுக்கு மேல இன்னும் என்ன நடக்கணுங்கிற ஊர்க்கார பயல முன்னாடி இனி நான் எப்படி தலை நிமிர்ந்து நடக்க போறேன்னு தெரியல. நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம். நம்ம குடும்பத்து பேரை கேட்டாலே ஓ அந்த குடும்பம்னு கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஊருக்குள்ள நல்ல பேரும் மதிப்பும் பெருமையும் புகழும் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒரே நாள்ல ஒரே வேலையில ஒருத்தி அதை அம்புட்டியும் தர மட்டமாக்கிட்டா. நம்ம குடும்பத்து பேரை கேட்டாலே எவனாவது ஒரு வார்த்தை நம்மள கை நீட்டி பேசினாலே யோசிப்பான்வ. ஆனா இன்னைக்கு எல்லாமே தலைகீழா மாறி போச்சு. அதுவும் ஒரே நாள்ல வேரோட மொத்தமா அறுத்து வீசி எரிஞ்சு விட்டான்வ. இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யார் தெரியுமா? இவளோட அப்பனும் ஆத்தாலும் தான். என்னத்த சொல்றீங்க? என்னமே இந்த ஊர்க்கார பயில முன்னாடி நான் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன்? என்னோட மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அம்பட்டும் ஒரே நாள்ல காத்தோட காத்தா பறந்து போச்சு. இது வரைக்கும் நம்ம கிட்ட முட்டினவங்களாம், நமக்கு நேருக்கு நேரா நின்று பேச பயந்தவங்களாம், முதுகுக்கு பறத்தால ஏசிட்டு கிடந்தவங்களாம் இனி நமக்கு மூஞ்சிக்கு நேரா பார்த்து காரி துப்ப போறாங்க. அந்த அளவுக்கு நம்ம நிலைமை இன்னைக்கு திறந்து அழுந்து போச்சு.
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடந்திருக்காது. நீ எதை புரியாம தெரியாம பேசுறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா இல்ல, இப்படியே சொல்லு. ஆ ஒண்ணு அந்த குடும்பத்துக்கு சிங்சாங் போட்டு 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 அவளை தலை மேல ஏறி நிக்க விட்டு ஆட வைக்கிறதுக்கு காரணமே நீயும் உன் பொண்டாட்டியும் தானே. அவ இந்த ஆடாத ஆட்டெல்லாம் ஆடுறதுக்கு காரணம் நீயும் உனக்கு பிறத்தால ஒருத்தி நிக்கா பாரு மறைஞ்சுக்கிட்டு அவளும் தான். என்னமோ அவ எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டா. அவ நல்லவ, நியாயஸ்தி, அவளை மாதிரி ஊர் உலகத்துல யாரும் இருக்க முடியாதுன்னு சொல்ல போறியா? அவளுக்கு நல்லவன்ற சர்டிபிகேட்டு நீ ஒண்ணு எனக்கு தரான்டா. நான் சொல்றேன் பாரு அவ எப்படிப்பட்டவ, என்ன பண்ணிருக்கான்னு. அவ எப்பேற்பட்ட கைகாரியா இருந்தா பெத்த பிள்ளைய தெருவுல விட்டுருப்பா. அவளாம் ஒரு தாயா?
மாட்டிக்கிட்ட பங்கே உனக்கு ஊத போறாங்க சுங்கு.
எவன் அது நேரம் கெட்ட நேரத்துல காமெடி பண்ணிக்கிட்டு சிரிப்பு வரல.
இப்ப வரும் பாரு சிரிப்பு அழுகியம் ஒன்னா சேர்ந்து.
ஏய் வேணாம் டி, விட்டுடி, மாமியால் அடிக்காதடி. அப்புறம் அந்த பாவத்தை உன்னால எங்க போனாலும் தொலைக்க முடியாது.
அப்ப மருமக மருமக மட்டும் என்ன இழிச்ச வாயா? அவ பாவம் பொல்லாதது இல்லையா? அவ வயிற்றுல கொட்டிக்கிட்டு இருக்கியே, அப்போ நீ நல்லவ நான் கெட்டவளா? நீ முதல்ல எதுக்கு இப்ப பயந்து ஓடுற? தப்பு எதுவும் பண்ணலாம், தைரியமா எனக்கு எதிராக நின்று பேச வேண்டியது தானே. என் முகத்தை பார்த்து கூட பேச தைரியம் இல்லாத நீ கோலை மாதிரி இருந்துக்கிட்டு இம்புட்டு வேலை பார்த்து வச்சிருக்க.
இங்கே இரு, இப்போ நான் என்ன சொன்னாலும் உனக்கு சுத்தமாக புரிய போகிறதும் இல்லை, உன் மரமண்டையில் ஏறி தொலைக்க போகிறதும் இல்லை. இப்போ நான் உன் அடிக்கு பயந்து ஓட்டம் பிடிக்கிறத தவிர வேற எந்த வழியும் எனக்கு தெரியல. இப்போ நீ அடிச்சு விடுவ, அதுக்கப்புறம் பின்னாடி உண்மை தெரியும் போது ஐயோ நான் இப்போ தப்பு பண்ணிட்டேனேன்னு நீ தான் புலம்புவ. அதுக்காக தான் நான் போனா போதுன்னு ஓடுறேன் பார்த்துக்க.
ஆ கவலைப்படாத, நான் ஒன்றும் அப்படிலாம் வருத்தப்பட மாட்டேன். இன்னும் கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஒரு நல்ல காரியம் நம்மளால நடந்திருக்கேன்னு. இங்கே இரு, முதல்ல நீ ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லலன்னு வை, உன் குறவலையே கடிச்சு துப்பிடும் பார்த்துக்க. அப்புறம் மாமியால கொன்னான்ற அவ பேரு எனக்கு வேண்டாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சொல்லு சொல்லு, நான் என்ன தெரியும் நானும் சொல்றது? என் பிள்ளைய பத்து மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்து வளர்த்து ஆளாக்கணனே, அந்த கதையை சொல்லவா? இல்லாட்டி பிள்ளை பள்ளிக்கூடம் போகையில கண்ணை கசக்கிக்கிட்டு அழுதுகிட்டே போகுதுன்னு அதை பார்த்து தாங்கிக்க முடியாம நானும் அவன் கூட உட்காந்து ஏ பி சி டின்னு படிச்சனே, அந்த கதையை சொல்லவா?
ஓ, இப்படி வேற சங்கதி இருக்கா? ம், மேல மேல சொல்லு.
அதுக்கு பிறகு அவன் வளர்ந்து ஆளானதும் அவனுக்கு ஊர் உலகத்தை போல ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் கட்டி வச்சு அவன் நல்லா வாழ்றத கண் குளிர பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்பட்டனே, அந்த கதையை சொல்லவா?
சைடு கேப்ல என்னை இடிக்கிற பாத்தியா கிளவி, உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. நடு ரோட்ல தூக்கி போட்டு நடு வயிற்றுல நல்லா நங்குன்னு ஓங்கி ஒரு மிதி மிதிக்கணும். அப்பதான் குடலெல்லாம் வாக்குள்ள வரும்ல. ஏன் என்னை பார்த்தா நல்லவ மாதிரி தெரியலையா உன் கண்ணுக்கு?
எப்பா ரொம்ப நல்லதுமா சாமி. முதல்ல அந்த நல்ல காரியத்தை இப்பமே செய்யு. ஏன்னா ரொம்ப நாளாக அடப்பாசனம் அடைச்சிட்டு கிடக்கு. நானே ஆஸ்பத்திரிக்கு போகணும், மருந்து வாங்கணும்னு எப்படிரா போகிறது எப்படிரா வாங்குறது, இந்த மாத்திரைனால எனக்கு சுத்தமாக ஆகாது பார்த்துக்க. என்ன செய்யன்னு யோசனை பண்ணிட்டு கிடந்தேன். ம் நீ மிதிக்கிற மிதியில் பீமொல்லாம் அந்த இடத்துல வந்து கிடக்கும்ல. ஆமாம் என் அறிவு கட்டவளே, எனக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் புரியவே மாட்டேங்க. நீ நடு வயிற்றுல ஓங்கி நங்குன்னு ஒரு மிதி மிதிச்சேன்னு வையேன், குடல் எப்படி வாக்குள்ள வரும்?
ஒரு ரணகலத்துல ஒரு குதூகலம் கேக்குது பாத்தியா உனக்கு? ஏய் கிழவி, நான் ஏதோ வாய் தவறி எக்கு தப்பா சொல்லிவிட்டேன், உடனே அதையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு கதையை மாத்தாத. என்ன இந்த நேரத்துலயும் நான் பேசுறத குத்தம் குறைன்னு எடுக்க பத்தியா? உன் சாமர்த்தியம் இருந்தாலும் யாருக்கும் வராது. ஆமா, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து என் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொன்னியே, அது மட்டும் என்னவா?
அப்போ நீ நல்லவ இல்லையா?
தெரியலையே, அது தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்கேன்?
அம்மா, நீ நல்லவளா இல்ல கெட்டவளா? அந்த அளவுக்குலாம் நான் ஒத்த பேச இல்லடி. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு என்னை அடிக்கிற அளவுக்கு. என்னடி உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அளவெடுக்கிற மாதிரி இப்படி மேலேயும் கீழே அரைஞ்சு பார்க்க?
இல்ல, எனக்கு ஒரு சின்ன குழப்பம், அதான் ஒரு யோசனை ஓடுது.
என்னது? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளு, மாமியார் இருக்க கவலை ஏன்?
அதுதான் என் கவலையே, நீ ஏன் இருக்கன்றது. உச்சிலேருந்து ஆரம்பிச்சு உள்ளங்காலில் முடிக்கலாமா, இல்லை உள்ளங்காலேருந்து ஆரம்பிச்சு உச்சிக்கு கொண்டு போகலாமான்னு தான் ஒரு சின்ன குழப்பம்.
சாவ போகிறது உறுதியாகி போச்சு. அடிக்கணும்னு நினச்சா எங்கேருந்து அடிச்சானே, எப்படி அடிச்சானே?
என்னது?
இல்லை படுத்து தூங்க போகிறான், போத்திக்கிட்டு படுத்தானே, இல்லை படுத்துக்கிட்டு போத்துனா என்ன?
ஓ, நீ அப்படி வரியா?